வணக்கம் நண்பர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு சவுத் ஆப்பிரிக்கா ஜோகன்ஸ்பர்க்ல காந்தி ஒரு வக்கீலாக லாயரா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்க நேரம். அப்போ அந்த ஊர்ல இருந்த ஒரு Catholic Christian priest J J Doke அவர் ஒரு கடிதத்தை தன்னுடைய மகள் கிட்ட ஆலிவ் சி டோக் கிட்ட கொடுத்து, இதை நீ காந்தி கிட்ட கொடுத்துட்டு வாமான்றாரு. அப்போ அந்த அம்மா காந்தியினுடைய ஆபீஸ்க்கு போறாங்க. ஒரே பிரமிப்புங்க. ஏன்னா காந்திஜிக்கு பக்கத்துல மிக பிரம்மாண்டமான ஒரு இயேசுநாதரின் படம் இருக்கிறது. காந்திஜி புரிஞ்சுக்கிட்டாரு. இங்க பாரு Olive, I love Jesus Christ. அதுவும் முக்கியமா செர்மன் ஆன் the mount இருக்கு பாரு, மலை பிரசங்கம், அதை நான் ரொம்பவும் நேசிக்கிறேன். நீயும் வாசிக்கணும், வாசிச்சா மட்டும் பத்தாது, வாழ்க்கையிலையும் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். கரெக்டா சில காலத்துக்கு பிற்பாடு பாசிவ் ரெசிஸ்டன்ஸ் மூவ்மெண்ட், ஒத்துழையாமை இயக்கம் வரும்போது பிரிட்டிஷ் போலீஸ்மேன் அவரை கடுமையாக தாக்குறாங்க. ஒரு ரியாக்ஷன் கிடையாது காந்தி கிட்ட. அடிக்கிறாங்க. ஒரு கன்னத்துல ஓங்கி அடிக்கும் போது அவர் இன்னொரு கன்னத்தை காமிக்கிறாரு. திட்டுறாங்க கடுமையான வார்த்தைகளால, பதில் திட்டவே இல்லை. இந்த அம்மா சொல் நினைக்கிறாங்க, நம்ம எல்லாம் மலை பிரசங்கத்தை வாசிச்சிருக்கிறோம், ஆனா இந்த காந்தி என்ற ஒரு மிகப்பெரிய மனிதர் மலை பிரசங்கத்தை தன்னுடைய வாழ்க்கையில பிராக்டிக்கலா அதை நடைமுறைப்படுத்துகிறார். எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. லார்ட் லார்ட் என்று சொல்பவர்கள் எல்லாருமே இயேசுவின் அந்த ஆன்மீக சாம்ராஜ்யத்துக்குள் நுழைந்துவிட முடியாது. He who doth the will of my father is my own. யார் இயேசுநாதர் சொல்றதை நடைமுறைப்படுத்துகிறார்களோ அவங்க தான் இயேசுநாதரின் ஆன்மீக சாம்ராஜ்யத்திற்குள் நுழைய முடியும் என்று சொல்லுகிறார். அதுக்கு பிற்பாடு காந்திஜிக்கு அடிபடுத்து வீட்டுல கொண்டு வர்றாங்க. அப்ப காந்திஜி அந்த அம்மா கிட்ட சொல்றாங்க, நீயும் உங்க அம்மாவும் நியூமன் எழுதிய லீடு கைண்ட்லி லைட் என்ற பாட்டை பாடுங்க, நான் ரொம்ப வருத்தத்துல இருக்கிறேன், எனக்கு அந்த பாட்டை நீ பாடினா இதமாக இருக்கும்ன்றது. அந்த பாட்டினுடைய சாராம்சம் இதுதாங்க. எங்குமே இருட்டாக இருக்கிறது, என் மன மனது முழுசுமே துக்கம் நிரம்பி இருக்கிறது. நான் புறப்பட்டு வந்து ரொம்ப தூரம் ஆச்சு எங்க வீட்டுல இருந்து, என்னை திரும்ப கொண்டு போய் சேர்த்துடு பகவானே. நீ ரொம்ப தூரத்துக்கு வெளிச்சத்தை காமிக்க வேணாம், ஒரு அடி ஒரு அடிக்கு இந்த வெளிச்சத்தை நீ காமிச்சாலே போதும் அப்படின்னு பகவான் கிட்ட அவர் பிரார்த்தனை பண்ற மாதிரி அந்த பாட்டு இருக்கு. அந்த பாட்டை கேட்டா அது ரொம்ப இதமாக இருக்கிறது. காந்திஜி ராமபிரானது உபாசகர். அவர் ராமராஜ்யம் பாரதத்துல வரணும்ன்றதை ரொம்ப விரும்பினவர். இறக்கும் போது கூட ஹே ராம் ஹே ராம் என்று தான் சொல்லி முடிந்தார். நண்பர்களே, அப்படிப்பட்டவர் இயேசுநாதரின் வார்த்தைகளை நடைமுறைப்படுத்தினார். மற்ற மதங்களில் இருக்கக்கூடிய உன்னதமான கருத்துக்களை எடுத்துக்கொண்டார். நண்பர்களே, இந்த உலகத்துல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான புத்தகங்கள் இருக்கு, நம்மளால வாசிக்க முடியாது. ஆனால் ரெண்டு மூணு கருத்துக்களை நடைமுறைப்படுத்தினால் நம்ம வாழ்க்கையில நாம் எல்லா புத்தகங்களையும் படித்தவர்கள் ஆகிவிடுவோம். ஆகவே காந்திஜி உலகத்தில் உள்ள எல்லா புத்தகங்களையும் படித்தவர் ஆகிவிட்டார். வணக்கம்.